KS Cattle Farm YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் 23/1/2024ங்க. 23/1/2024 இன்றைக்கி விற்பனை பதிவில் செவலை மற்றும் மயிலை 9 மாத சினை மாடுகள், நல்ல கேரண்டியான மாடுகள் 2 மாடுகள் நிறைசெய்து வந்திருக்குதுங்க. ஒரு செவலை காளைக்கன்று மற்றும் மயிலை காளைக்கன்று ஜோடி வந்திருக்குதுங்க. அதுபோக நம்ம வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடிய, நல்லா கிழங்கு மாதிரி கல்கண்டு மாதிரி நல்லா உடம்பு பிடிலைங்க, நல்லா நைஸில் தாடகொடி தொங்கல் இல்லாமல் நல்லா சூட்டிப்பாக இருக்கக்கூடிய தெளிவான ஒரு அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நடுமுதுகு நெரிசல் இல்லாமங்க, வயிறு பெருக்காமல் நல்லா சன்ன வாலில் கைகால் ஊக்கத்தோடு வந்திருக்கக்கூடிய நல்லா விளையாட்டுத்தனமான சுட்டித்தனமான தெளிவான செவலை காளை கன்றுங்க. சுழி அனைத்தும் சுத்தமாக இருக்குதுங்க. பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கொம்பு ரெண்டும் நேர்கொம்பாக வரும். விளையாட்டுத்தனத்தில் நல்ல ஒரு விளையாட்டுத்தனமான கன்றுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. எப்போவுமே நம்ம டெய்லியும் பதிவு வந்து மதியத்துக்கு மேலே போடுவோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்தீங்கனாலும் இன்றைக்கி போடக்கூடிய பதிவுகளுடைய கன்றுகள் இருந்தாலும் நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு ஒரு 9 மாதம் இருக்குதுங்க. சுழி சுத்தம் நல்லா வந்து சுறுசுறுப்பில் படபடப்பில் நல்லா ஒரு விளையாட்டுத்தனமாக இருக்குதுங்க. தாடை நல்லா அருந்தாடையில் இருக்குதுங்க. தொப்புள் கொடியும் இறக்கம் கிடையாது. நல்லா புறமாடு ஏற்றத்தில் இருக்குது. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குதுங்க. கொம்புகள் ரெண்டும் தெளிவாக இருக்குது. முகத்தில் நல்லா சின்ன முகத்தில் அளவான கண்ணாமொழியில் நல்ல பெருவட்டான கண்ணாமொழி தோற்றத்தில் நல்ல வாழை இருக்கத்தோட புறமாடு ஏற்றத்தோட தெளிவாக இருக்குதுங்க. நல்லா நைஸில் நல்லா நைஸாகவும் இருக்குதுங்க. பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது நம்ம கொடுத்தாச்சுங்க. எந்த மாடு எந்த கன்று வந்தாலும் பூச்சி மாத்திரை நம்ம கொடுத்துருவோமுங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா வால் முனப்பு நல்ல படபடப்பான கன்று. குணவனத்துலேயும் இதே மாதிரி நல்லா பிடிச்சி நீவி கொடுத்தோம்னாலும் ரொம்ப சாதுவாக இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பும் அந்த வால் வந்து பார்த்திங்கன்னா ஆடிக்கிட்டே இருக்கும். இதுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வால் ஆடிக்கிட்டே இருக்கிற மாடுகள் கன்றுகளுக்கு வந்து காலக்கன்றுகளுக்கெல்லாம் சுறுசுறுப்பு நல்ல சுறுசுறுப்பாக இருக்குமுங்க. இந்த கன்று வேணுங்கிறவங்க நீங்கள் தொடர்பு கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி வாகன வசதி பண்ணி கொடுத்துட்றோம். இந்த 8 மாதம் 9 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான செவலை காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 24,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. நல்லா கிழங்கு மாதிரி இருக்குமுங்க கன்று. எலும்பு தோலுமாக இருக்காது. நல்லா சூட்டிப்பாகவும் இருக்கும். நல்லா கைகால் சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. வீடியோவில் ரெண்டாவது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 7 மாதங்கள் இருக்கக்கூடிய செவலை மற்றும் மயிலை ஜோடி காளை கன்றுகளுங்க. ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாடல் பதத்தில் நல்லா சுத்தமான உடம்பு கைகள் ஊக்கத்தோட தாடைக்குடியில் வந்து நல்லா அருந்தாடக்குடியிலைங்க. வால் சின்னத்தில் நல்லா புறமாடு ஏற்றத்தில் தெளிவாக இருக்குங்க. ஒரு வாடலாக இருந்தால் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குங்க. விலையிலையும் அனுசரித்து கொடுக்குற அளவுக்கு விலையும் இருக்குதுங்க. ரெண்டும் ஒரு தரமான கன்றுகளை ஒரு ஜோடியில் வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்லா முகத்துலேயும் கொம்புதலையிலையும் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. கால் கருப்பு 4 கால் கருக்குமே வந்து பார்த்திங்கன்னா முன்னங்கால் பின்னங்கால் எல்லாமே நல்லா தெளிவாக கருப்பாக இருக்குங்க. புறமாடு வால் சனம் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டு கன்றுக்குட்டிகளுக்கு ஏற்ற மாதிரி தெளிவாக இருக்கும். இந்த கன்றுக்கு வயது 7 மாதம் இருக்குங்க. ரெண்டுமே ஜோடியாக கொண்டு வந்திருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் 6 மணிலேருந்து காலையில் சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. சுழு சுத்தமான செவலை மற்றும் மயிலை ஒரு ஜோடி காளை கன்றுகள் இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 31,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம போடக்கூடிய கால்நடைகள் அப்படிங்கிறது விவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன விவரங்கள் வீடியோவில் நம்ம சொல்கிறோமோ அதே விவரங்கள் தான் நீங்கள் நேரில் ஃபோன் பண்ணி கேட்டாலும் நம்ம சொல்லுவோங்க. அதே போல் நேரில் வந்து பார்த்தாலும் நம்ம என்ன சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் இருக்குங்க. ஏன்னா இந்த வீடியோவில் வந்து எல்லாமே சுத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விலை குறைவாக போட்டுட்டு ரெண்டாவது வந்து கஸ்டமர் ஃபோன் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன குறை இருக்குதுங்க, அதனால தான் வந்து விலை கம்மியாக போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து எந்த ஒரு தகவல் நம்ம இது வரைக்கும் நம்ம கொடுக்குறது இல்லைங்க. என்ன வீடியோவில் விற்பனை பதிவில் நம்ம சொல்கிறோமோ அதே தான் வந்து நேரில் வந்து பார்த்தாலும் இருக்குங்க. ஃபோன் பண்ணி கேட்டிங்கனாலும் அதே விவரங்கள் தான் சொல்லுவோங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாதுங்க. அதே மாதிரி வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க பேருந்து மூலிமா வரலாமா அப்படின்னு அதிக அளவில் கேட்குறீங்க. அதிக அளவில் பேருந்து மூலியமாகவும் வந்து பஸ் விட்டு இறங்கி நம்ம பேருந்து நிலையத்துலேருந்து கூட்டிகிட்டு வரக்குண்டான வாகன வசதி, ஆட்கள் வசதியும் நம்ம செஞ்சு கொடுத்துட்றோமுங்க. திருப்பி நீங்கள் வாங்கினாலும் வாங்காட்டியும் அதே பேருந்து நிலையத்தில் கொண்டு போய் பஸ் வச்சுவிட வரைக்கும் நமக்கு பொறுப்பேற்றுக்கிறோம். பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நேற்றுக்கு முன்தினம் வந்திருந்தாங்க. 2 நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டு கேட்டிருந்தாங்க. வந்து நம்ம அருகில் இருக்கக்கூடிய சந்தையிலையும் பார்த்துட்டு அங்கே எதுவும் செட் ஆகலை அப்படின்ட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ஒரு 3 கன்றுகள் வாங்கினாங்க. வாங்கிட்டு பணம் கொடுத்துட்டு போனாங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாயிண்ட் வாடகையில் அதையும் வந்து நம்ம அனுப்பிச்சி கொடுத்தோமுங்க. அந்த மாதிரி வசதிகளும் நம்ம 100% நம்ம பண்ணித்தரோம் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. அதே போல் வீடியோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா 2 மாடுகள் வந்து நல்ல ஒரு அருமையான மாடுகளுங்க. நல்ல தரத்தில், நல்ல காங்கேய மாட்டில் நல்ல குவாலிட்டியான மாடுகள், மயிலை மற்றும் செவலை மாடுகளுங்க. சுழி சுத்தமான மாடுகளுங்க. ரெண்டுமே வந்து 3ஆம் ஈத்து 9 மாதம் கிட்டத்தட்ட ஒரு வாரம் சினையாக இருக்குதுங்க. இன்னொரு 4 நாள் டு ஒரு வாரத்துக்குள்ளே கன்று போடக்கூடிய தருவாயில் மயிலை மாடு இருக்குதுங்க. செவலை மாடு வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு 15 நாள் வந்து பிடிக்குங்க கன்று போடுறதுக்கு. ரெண்டுமே நல்லா கல்கண்டு மாதிரி தெளிவாக நல்லா கைப்பாங்கான இடத்துல ஒரு இடத்துல தெளிவாக இருந்த மாடுங்க. இந்த 2 மாடுமே வந்து பார்த்திங்கன்னா 2 ஈத்து முடிஞ்சு 3ஆம் ஈத்து போட்டிருக்குதுங்க. மயிலை மாடு அப்படிங்கிறது நல்ல பழைய வர்க்கத்தில் நல்ல ஸ்டைலான மாடு. கைகால் கருப்போட, முகத்தில் அந்த கருவண்ணியோட, கால் கருப்பு, நடுமுதுகு கருவண்ணி, நல்லா புறவு ஏத்தம், ரெண்டுமே ஒப்பனையாக இருக்கக்கூடிய நல்லா மடிகாம்பு சுத்தத்தில் 2 மாடுகளுமே தெளிவாக இருக்குங்க. 2 மாடுகளையுமே தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கிறோம். உங்களுக்கு எந்த மாடு பிடிக்குதோ தெளிவுபடுத்தி நீங்கள் கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. 2 மாட்டோட விவரங்களுமே நம்ம தனித்தனியாக சொல்லியிருக்கிறோமுங்க. பெரும்பாலும் காங்கேய மாடுகளில் இவ்வளோ பொறுமையான மாடுகள், கேரண்டியான உத்தரவாதமோடு இருக்கக்கூடிய மாடுகள் பெருமளவு நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லைங்க. இருந்தாலும் நல்ல மாடுகள் வரும் பட்சத்தில் மட்டும் சினை மாடுகள் நம்மளுக்கு முழுக்க முழுக்க தெரிஞ்சால் மட்டுமே சினை மாடுகள் விற்பனை பதிவு நம்ம போடுறோமுங்க. மடிகாம்பு நல்லா சோ குவாலிட்டி மயிலை மாடு பார்த்திங்க அப்படின்ட்டா அதனால் அருந்தாடை இல்லைங்க. கால் கருப்போட பழைய வர்க்கம், கொம்பு நல்ல முகம், கொம்புதலை நல்ல அகலமான உடம்புங்க. நல்லா வந்து காம்புக்கு இடைவேளை வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டு விரல் இடைவேளை இருக்குங்க. வால் சன்னம் புறவேத்தம்லாம் வந்து எந்த மாதிரியான ஒரு காங்கேய மாடு நம்ம செலக்ட் பண்ணுவோமோ அந்த மாதிரி தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மயிலை மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. 3 கன்று போட்டால் வந்து பார்த்திங்கன்னா 3வது கன்றுங்க. கறவை அப்படிங்கிறது 2.5 லிட்டர் பால் ஒரு வேளைக்கு கறக்கிற அளவுக்கு மடியில் பால் இருக்குங்க. நீங்கள் கறந்துட்டு நீங்கள் கன்று குட்டி கொடுக்கலாமுங்க. நல்ல கால் கருப்பு, பழைய மாடு, ஸ்டைலான மாடு, நல்ல நம்பிக்கையான இடத்துல இருந்த மாடுங்க.
கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கணும். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கணும். சுத்தமான காங்கேயங்கன்று போடுறதுக்கும் கால் அணைக்காமல் பால் கறக்கிறதுக்கும் உத்தரவாதம் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த உத்தரவாதம் நம்மளால் கொடுக்க முடியுங்க. இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழைய மாடுகள் அப்படிங்கிறது பெரிய அளவில் இல்லைனாலும் ஒரு சில மாடுகளை மட்டும் நல்ல இடத்துல வச்சுருக்கிறாங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி பழைய வர்க்கத்தில் ஒரு தெளிவான மயிலை மாடு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ஏதாவது விவரங்கள் வேணாலும் தெளிவாக நீங்கள் நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. இதோட முழு விவரங்கள் அப்படிங்கிறது 9 மாதம் சினை நிறைவுங்க. மூணாம் மீத்து காங்கேயம் காலக்கிணை சேர்க்கப்பட்டிருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா 60,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த செவலை மாடு வந்து பார்த்துட்டோம் அப்படின்ட்டா இதுவும் 9 மாதம் சினைங்க. இன்னொரு 15 நாள் ஆகுங்க கன்று போடுறதுக்கு. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அருந்தாடையான மாடு, நல்ல திமிழ் ஏத்தம், ரெட்டை திமிழ் அமைப்பு, நல்ல வட்டக்கொம்பில் நல்ல ஒரு சாதுவான மாடு. 9 மாதம் சினைங்க. மூணாம் மீத்து பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. கால் கருப்பு மாடு, நல்லா அகலமான மாடு, சுழி சுத்தமான மாடு, மடிகாம்பு சுத்தத்தில் தெளிவாக இருக்கும். கறவைக்கு கால் அணைச்சி கறக்கக்கூடிய தலையத்துலேருந்தே வந்து பழக்கம், ஆரம்பத்துலேருந்தே பழகிட்டாங்க. கறவைக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நல்லா உத்தரவாதம் இருக்கக்கூடிய செவலை மாடு, நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. வட்டக்கொம்பு அமைப்பில் வேணும். நல்ல ஒரு நைஸான மாடு, புறமாடு ஏற்றத்தில் நல்லா மடிகாம்பு சுத்தத்தில் வேணும். பால் நல்லா கறவை நேரம் ஒரு 2 to 2.5 litre வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இதுவும் நல்ல ஒரு தரமான இடத்துல நல்ல முறையாக கைப்பாங்க வளர்த்தி வச்சுருந்த மாடுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கும் காங்கேயங்கன்று போடுறதுக்கும் பாலுக்கு தெளிவாக நிற்கிறதுக்கு உண்டான உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோமுங்க. மூணாம் மீத்து மாடுங்க. 9 மாதம் சினை, இன்னொரு 10 நாள் டு 15 நாள் ஆகுங்க கன்று போடுறதுக்கு. எந்த ஒரு தொந்தரவும் மாடு வந்து கறவைக்கோ மற்ற ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கோ செய்யாது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டோம். இதோட விற்பனை விலையும் 59,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க.